ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய சரணம். ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, எத்தனையோ பேர்கிட்ட சாமி ஒரு இறைவன் வரம் என்றால் என்ன? அந்த வரங்கிற சாமி, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு எத்தனையோ பேர் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு விளக்கம் என்னன்னு கேட்டால் அது என்ன தெரியல. மனைவி அமைஞ்சா ஒரு நல்ல இது, யாருக்கு எங்கே இருக்குது அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வந்து சாமி, அந்த பெண்ணாகப்பட்டவங்களுக்கு கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இது ரெண்டு பேர்த்துக்கே சாமி இது பொருந்தும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் மனைவிக்கு. இதுதான் சாமி. அதுக்கு அர்த்தம்னா சாமி, வரங்கிறது என்ன? வரங்கிறது சாமி, நம்ம கோயிலுக்கு போய் சாமி நம்ம வேண்டிக்குவோம். ஒரு பெண்ணாக இருந்தவங்க என்ன வேண்டிக்குவாங்க கல்யாணத்துக்கு முன்ன? ஒரு பெண்ணாக இருந்தவங்க வந்து எனக்கு நல்ல கணவனாக அமையணும் சாமி, எனக்கு ஒரு நல்ல ஒரு எந்த கெட்ட பழக்கம் இல்லாத நல்ல ஒரு கணவன் அமையணும், நல்ல வசதியாக வசதி படித்தவனா இருக்கணும், காரு பங்களா இருக்கணும், நம்ம நல்லா உக்காந்துக்கிட்டு நல்லா ஜாலியாக சாப்பிடணும், நம்ம எந்த இதுவுமே செய்யக்கூடாது. இப்போல்லாம் சாமி எல்லாம் அந்த மாதிரி தான் வேண்டிக்கிறாங்க. நல்லா அழகாகவும் இருக்கணும், பார்க்குறவங்களும் அப்போ எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, ஜோடி சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி எதிர்பார்ப்பில் தான் சாமி வரத்தையே எல்லாமே கேட்குறாங்க. இது எல்லாமே அந்த வரங்கிறது இறைவன்கிட்ட போய் அதுதான் கேட்பாங்க. அதுதான் வரம். அதை ஒரு ஆண்மகனும் அதே மாதிரி தான், என் மனைவி நல்லா அழகாக இருக்கணும், நல்லா பார்க்குறவங்களும் எல்லாமே இதாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கு நல்லா ஜோடி பொறுத்து நல்லா இருக்கணும், அந்த வரப்போகிற மனைவி பார்க்குறவங்களும் நல்லா எல்லாமே வீட்டுக்கு வர அந்த பொண்ணு வந்து நல்லா குடும்ப பொண்ணாக இருக்கணும், வீட்டுக்கெல்லாம் கட்டுப்பட்டு கரெக்டாக வாழணும். இந்த மாதிரி சாமி இதுவும் வந்து வரம்தான். ஒரு குழந்தை கேட்டு நம்ம இது இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டாலும் அது வரம்தான். நம்ம எந்த ஒரு நோய் நொடி எது எது வந்தாலும் இறைவன்கிட்ட கேட்டு நோய் நல்லா குணமாகும்னு சொன்னால் அதுவும் வரம்தான். நம்ம வாழ்க்கையில் இறைவன்கிட்ட என்னென்ன கேட்குறோமோ அது பூரா வரம்தான் சாமி. அந்த வரங்கிறது என்ன, அதுக்கு அர்த்தம் என்ன? மனைவி அமைவதில் இறைவன் கொடுத்த வரம்ங்கிறது, அந்த வரங்கிறது அதுக்கு அர்த்தம் என்னன்னா தெரியாது. இந்த வரம் வரம் தான் சாமி. அந்த வரங்கிற சாமி நம்ம இறைவன்கிட்ட நாங்கள் தவத்தில் இறைவன்கிட்ட நம்ம ஒரு வரம் வேற வரம் கேட்டு நாங்கள் தவத்தில் உட்காந்து அது எத்தனை நாள் எத்தனை வருடங்கள் ஆனாலும் அந்த வரத்துக்காக தான் சாமி நம்ம தவத்தில் உட்காந்து அதுவும் வரம் கேட்கறது தான் சாமி. அந்த வரங்கிறது சாமி இறைவன் வந்து கேட்டு கொடுத்துருவார். அந்த வரங்கிறது என்ன, அந்த வரத்தை எப்படி பயன்படுத்துறது? அந்த வரங்கிறது சாமி கேட்கறது பெருசு இல்லை, இறைவன் கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த வரத்தை வாங்கிட்டு அந்த வரம் எப்படி நம்ம கையாளணும்? அந்த வரங்கிறது சாமி சாதாரண விஷயம் இல்லை. அந்த வரத்துக்கு இறைவன் வரத்தை கொடுத்துட்டா அதுக்கு எத்தனை சோதனைகள் வரும் தெரியுமா சாமி? ஆனால் அந்த வரமும் நம்ம வாங்கிட்டா, அந்த வரம் வாங்கினா அந்த அகம்பாவம் வந்துடும். அந்த நம்ம நல்ல மனைவி அமையுன்னு கேட்டு இதெல்லாம் இது வந்து நல்லா அமைஞ்சிரும், கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் கேட்டது அந்த வரங்கிறது ஒரு சுயநலம். அந்த சுயநலம் தான் சாமி. அந்த வரம் வாங்கிட்டா நம்ம அந்த வரம் கேட்கறது பெருசு இல்லை, அது எப்படி கையாளணும், எப்படி நம்ம அந்த பக்குவமாக நம்ம அந்த வரத்தை வந்து கையாளணும். அந்த வரத்தை வந்து சாமி நம்மளுக்கு கொடுத்துட்டாங்களே, நம்மளுக்கு கிடைச்சிருச்சின்னு நினச்சிட்டு அது தவறாக பயன்படுத்தினால் அந்த வரமே நம்மளை அழிச்சிரும். அந்த குடும்பத்தில் ஆண் மகன் பெண் மகன் இல்லற வாழ்க்கையை எல்லாமே அழிச்சிரும். அந்த வரத்தை மட்டும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. வரங்கிறது சாமி சாதாரண விஷயம் இல்லை. என்னமோ நம்ம இறைவனை கேட்கும் போதெல்லாம் கொடுத்துட்டாரு அப்படின்னு, ஆனால் கொடுத்துருவாரு. ஆனால் பின்னால் எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருக்கோ, அந்த வரத்தை எப்படி நம்ம வந்து கையாளணும், எப்படி நம்ம அது வந்து உபயோகிக்கணும். அதில் கொஞ்சம் நம்ம தவறாக சுயநலத்துக்கு பயன்படுத்திட்டோம், வரம் வாங்கிட்டோம், நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு அந்த அகம்பாவம் மட்டும் வந்துச்சுன்னா சாமி அந்த வரமே அழிச்சிரும். அதுக்கு தான் சாமி தேவர்கள் நம்ம இறைவன் நோக்கி தவத்தில் இருந்து வரத்தை வாங்கிட்டு நம்ம தவறாக பயன்படுத்தினா அந்த வரம் வாங்கி நம்ம தன் சுயநலத்துக்காக பயன்படுத்தினா அதனால தான் சாமி இறைவனே வரத்தை கொடுத்துட்டு, ஏன்னா அது வந்து தப்பாக பயன்படுத்தும் போது இறைவனே அவதாரம் எடுத்து வந்து தான் சாமி அந்த தவறாக அவங்களை வந்து அழிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த வரம் வாங்கிட்டோம்னா சுயநலத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. கரெக்டான முறையில் மட்டும்தான் நம்ம அதை பயன்படுத்தணும். அது வரங்கிறது சாமி அது சுயநல வாழ்க்கை. அந்த வரமே நம்மளை ஒரு நாளைக்கு அழிச்சிடும். இதுதான் சாமி இந்த வரம் வரன்ட்டு இறைவன்கிட்ட போய் கேட்கறது, இது எல்லாமே சாமி சுயநலம். அந்த வரங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த வரத்தை வாங்கிட்டு ஒரு ஆண் மகனாக இருந்தாலும் அந்த பெண் மகளை வந்து இறைவன் கொடுத்த வரம் தான் அது. அந்த வரத்தை நம்ம எப்படி திரும்ப பாதுகாக்கணும், நல்ல முறையில் பயன்படுத்தணும். அந்த பெண்ணுங்கிறது அது ஒரு உயிர், எல்லாமே இறைவன் படைக்கப்பட்ட உயிர். அந்த உயிரை வந்து நம்ம கஷ்டப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் அது வந்து நம்மளையே வந்து அதை அழிச்சிடும்.
குடும்பமே எல்லாமே பிரிஞ்சு போயிடும். அந்த உயிருங்கிறது இறைவனாக கொடுக்கப்பட்டது தான். அந்த ஆத்மா இருக்குது, உடல் மட்டும்தான் அவங்க பெற்றோர் இருக்குது. ஆனால் உயிருங்கிறது இறைவன் கொடுத்த, அதுக்குள்ள ஒரு இறைவன் இருக்கிறார். அந்த இறைவனுங்கிறது நம்ம பெண்ணாக ஆணாக இருந்தாலும் அந்த வரத்தை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தலாம். இந்த பயன்படுத்தல வந்து ஒருத்தர் வந்து என்ன நான் வாங்க எனக்கு கொடுத்த வரம், நான் எப்படி வேணும் என்ன வேணும் செய்யலாம், இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு யாருனாலும் உரிமை கொண்டாட முடியாது. அந்த வரங்கிறது சாமி நம்ம அதில் வந்து நல்ல முறையாக பயன்படுத்தி நம்ம அதில் புண்ணியத்தை சேர்க்கணும், நம்ம கர்மாக்களை அழிக்கணும். அதுக்கு தான் அந்த வரம்ங்கிற சாமி கரெக்டாக பயன்படுத்தணும். இல்லை நம்ம பாவத்தையும் கர்மாக்கள் சேர்த்துக்கிட்டே இருந்த சாமி அந்த வரமே நம்மளை அழிச்சிடும். அது பெண்ணாகப்பட்டது என் கணவன் எனக்கு தான் சொந்தம், என்ன நம்மளுக்கு ஒரு நல்ல சுக வாழ்க்கை வாழணும், காரு பங்களா வேணும், இந்த எண்ணங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் சாமியே நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது. நான் அந்த வரமே வந்து சாமி அது நரகமாயிரும். இது வந்து எதுவுமே உங்களுக்கு சொந்தம் கிடையாது. இது எல்லாமே இறைவன் கொடுத்த வரம் தான். இந்த பூமியே இறைவன் கொடுத்த வரம் தான். இது எல்லா மக்கள் வாழணும். எல்லா மக்கள் வந்து சாமி புண்ணியத்தை தர்மத்தை செஞ்சு இது எல்லாமே நம்ம பாவ கர்மாக்களை அழிக்குது. அந்த பூமியில வந்து பிறந்திருக்கிறோம். இந்த எல்லா உயிருங்களும் நம்ம மதிக்கணும். எல்லா உயிருங்களுக்கும் நம்ம இது தானம் தர்மமெல்லாம் செய்யணும். எல்லா உயிருங்களும் படைச்சதே இறைவனு தான். இந்த பூமி படைச்சது இறைவனு தான். இந்த பூமியில இருந்துட்டு சாமி இந்த இறைவன் கொடுத்த நம்மளை வந்து அந்த வரத்தை தவறாக பயன்படுத்தினால் அந்த வரமே நம்மளை அழிச்சிடும். அதுதான் சாமி நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த வந்து வரங்கிறது என்ன யாருக்கு தெரியறதில்ல, அந்த வரத்தோட அர்த்தம் தெரியறதில்ல. வரங்கிறது சாமி சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குழந்தைய நம்ம இப்போ பெற்றுட்டா அந்த மாதிரி இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம், ஐயா எனக்கு ஒரு குழந்தையே இல்லை, எனக்கு ஒரு குழந்தை வரம் வேணும்னு இறைவன் வரம் கொடுத்துருவார். நாலாயிரம் வரம் கொடுத்துருவார். ஆனால் அந்த குழந்தைய நம்ம எப்படி வளர்க்கணும், பெத்தெடுத்து அந்த வரத்தை கொடுத்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கணும். அந்த வளர்க்குறது முறையே வந்து சாமி அந்த குழந்தைய நல்லவனாக வளர்க்கணும். அவனை கெட்ட வழி அவன் கெட்டவனாக வளர்த்திட்டோம்னா அதையே நம்மளை அழிச்சிடும். இது வரங்கிறது சாமி நம்ம கொடுக்கறது இறைவன் கொடுக்கறது இல்லை, நம்ம கரெக்டாக தான் பயன்படுத்தணும். அதே வந்து எனக்கு கொடுத்த வரனா என்ன வேணும் செய்வேன், என்னோட மனைவி அவள் என்ன வேணும் செய்யலாம், தாலி கட்டிட்டு அவள் எனக்கு அடிமை, இது எல்லாமே சாமி அவங்களை கஷ்டப்படுத்த கஷ்டப்படுத்த ஒரு பெண் மகளை அது வந்து அதையே வந்து அவனோட வாழ்க்கையே அழிச்சிடும். அதே பெண்ணாகப்பட்ட என் கணவன் என் கணவன் உரிமை கொண்டாடிட்டு அவனையும் வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. இருக்கிறது வச்சு நம்ம சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும். நம்ம பெரிய ஆசை வைக்கக்கூடாது. இந்த மாயைங்கிற ஆசை வைக்கக்கூடாது. மற்றவர்கள் அவங்க எப்படி இருக்கிறாங்க, காரு பங்களா எல்லாம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, இந்த பொன் பற்று இந்த உலகத்து மேலே வச்சிருந்த மாயங்கிற ஆசை, அந்த ஆசையே வந்து அந்த வரத்தை வந்து நம்ம தப்பாக பயன்படுத்திடுறோம். நம்மளோட ஆசைக்காக கணவன் வந்து அதை வாங்கி கொடு, இது வாங்கி கொடு, இது இல்லாமல் அவனையும் கஷ்டப்படுத்து, அவன் மேலே மேலே அவனும் சம்பாதிச்சு ஓடிக்கிட்டே இருக்கணும். மற்றவர்களை பார்த்து வாழ்றது இது எல்லாமே சாமி இப்படி வாழ வாழதான் சாமி இது வந்து பேராசை, மாயங்கிற ஒரு ஆசை. அந்த வரமே தான் சாமி நம்மளை அழிக்கிற காரணமே அதுதான். அந்த வரத்தை வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கிறது வச்சு நம்மளோட பாவ கர்மாக்களை தீர்க்கிறது, தான தர்மம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஜீவராசிக்கு செஞ்சால் கூட போதும் சாமி. ஒரு ஜீவராசி இந்த பூமியில பிறந்து ஒரு ஜீவராசி செஞ்சால் அதே இறைவன் கொடுத்த வரம் தான் அது. அந்த உயிருங்கிறது அந்த உடலுக்கு இறைவனுக்கு கொடுத்த வரம் தான். அந்த வரத்தை வந்து எனக்கு இறைவன் அந்த உயிர் கொடுத்துருக்குறாங்களே, அதே மாதிரி இறைவன் அவங்களுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. அந்த உயிரும் எல்லாம் ஒரே உயிர் தானே. அந்த உயிருங்களை வந்து மதிக்க கற்றுக்கணும். திட்டுறது, பேசுறது, இது எல்லாம் வந்து சமய அந்த இறைவன் கொடுத்த வரத்தை தப்பாக பயன்படுத்தின இந்த பூமியில அவனோட இந்த பூமியில வாழ்க்கையில வாழும்போது அவன் நரகத்துல தான் வாழணும். அது ஒரு நரகம்தான். ஆனா இந்த இங்கேயும் நரகத்தில் அனுபவிக்கணும் இந்த பூமியில. அதே அந்த யம உலகம், யம உலகத்துக்கு போனால் அங்கேயும் கூட செஞ்ச நீ என்னென்ன பாவங்கள் இது எல்லாமே அங்கே தெரியும். உன்னோட இது பாவ கர்மாக்கள் அங்கே கணக்கு வந்து அங்கே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். புண்ணியம் சேர்த்திருக்கிறாங்களா, கர்மாக்களை சேர்த்திருக்கிறாங்களா, அந்த பாவ கணக்கு இருக்குது. இந்த கர்மா கணக்கு அதுக்கு உண்டான இங்கே செஞ்ச பாவ கர்மாக்களை எல்லாம் அங்கே யம உலகத்திலே அனுபவிக்கணும், கொடூரமான தண்டனை அனுபவிக்கணும். இது வரங்கிறது சாமி சாதாரண நினச்சிக்கூடாது. முதல் சாமி வரத்தை கேட்கறத நிறுத்தணும். வரங்களை கேட்காதீங்க. ஆனால் கேட்டுக்கிட்டீங்கன்னா அது எப்படி பயன்படுத்தணும், எந்த முறையில் இது வந்து நம்ம நல்லது செய்யணும். ஆனால் அந்த வரத்தை வாங்கி தவறாக பயன்படுத்தினா அதுக்குண்டான பாவ கர்மாக்கள் இங்கே இது வந்து அனுபவிச்சே தீரணும். இது யாராலும் தப்ப முடியாது. இதுதான் சாமி இந்த வரங்கள் வந்து யாரும் கேட்காதீங்க. இறைவன் நம்மளுக்கு இந்த பூமியில் நம்ம பிறந்துட்டா நம்மளுக்கு என்ன கொடுக்கணும் எது கொடுங்க ஐயா இறைவனுக்கு தெரியும். நம்ம எதுவுமே கேட்க வேண்டியதில்லை. எந்த நேரத்துக்கு எங்கே நம்மளுக்கு அந்த மனைவியாகப்பட்டவள் நம்மளுக்கு வரப்போகிற மனைவி எங்கேருந்து வருவாங்க, எந்த ஊர்லேருந்து எந்த இடத்துல வருவாங்க, இது எல்லாமே சமய தீர்மானிக்கப்பட்டது இந்த பூமியில. அது எப்படின்னா அது கல்யாணம் நடக்கிறது நடந்தே தீரும் எந்த மாதிரி. ஆனால் வரம் மட்டும் கேட்டு சுயநலத்துக்கு மட்டும் வரத்தை கேட்டிங்கன்னா அந்த வரப்போகிற வரம் வந்து உனக்கு எது ஆப்போசிட்டாக தான் இருக்கும். நீங்கள் எப்போ சுயநலத்துக்காக கேட்டிங்களோ வரன்னு கேட்டவ உங்களுக்கு அது சோதனையாக தான் இருக்கும். அந்த சோதனையை வந்து நீங்கள் கரெக்டாக இப்போ வந்து பயன்படுத்தி புண்ணியத்தை சேர்த்திட்டீங்களா அந்த வரம் முக்திங்கிற ஒரு நிலையை அடைய முடியும்.
எந்த ஒரு ஜீவராசி, எந்த ஒரு உயிரினங்களையும் திட்டக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. இந்த உயிரினங்களை இறைவன் கொடுத்த உயிரினங்களை யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினங்களாக இருந்தாலும் சரி சாமி, ஒரு புண்படுத்தவோ திட்டவோ கொல்லவோ கூடாது. அதுவே நம்மளை அழிச்சிடும், அதுவே கர்மா, அதுவே நம்மளை அழிச்சிடும். நிம்மதியாக மட்டும் வாழவே முடியாது. வரங்கிற சாமி எப்பயுமே வந்து வரத்தை நம்ம கொடுத்துட்டாங்க, நம்ம என்ன வேணால் செய்யலாம். அந்த வரங்கிற சாமி கேட்கறது பெரிய விஷயம் இல்லை, இறைவன் கொடுத்துருவாங்க. ஆனால் இறைவன் அந்த வரத்தை கொடுத்துட்டு நீங்கள் தவறாக பயன்படுத்தினா அந்த வாழ்க்கையே நாசகதி, நரக வாழ்க்கை ஆயிரும். இது வரங்கிற சமயம் அதுக்கு தான் சொல்கிறது, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த வரத்தை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். தவறாக நம்ம பயன்படுத்திட்டோம்னா அந்த வரமே நம்மளை அழிச்சிடும், குடும்பமே சின்ன பின்னமாயிரும். அதே பெண்ணாகப்பட்டமும் அதே தான். கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அது கணவன் உனக்கு இறைவன் கொடுத்த வரம் தான். அந்த கணவனாகப்பட்டு உனக்கு இறைவன் கொடுத்து, அந்த இறைவன் கொடுத்த வரம்னா என்ன, அவனுக்குள்ள இருக்கிற ஒரு ஆன்மா உயிர், அந்த ஆன்மா தான் சாமி, அது இறைவன் கொடுத்தது. அதே பெண்ணுக்கும் இருக்குது, அதே வந்து அந்த ஆன்மா வந்து அது இறைவன் கொடுத்தது தான். அந்த வரத்தை மட்டும் தவறாகவோ சுயநலத்துக்காகவோ பணத்துக்காகவோ காசுக்காகவோ இது எல்லாம் ஆசைப்பட்டு தவறாக நடந்துட்டா அது கர்மா பலன். அந்த கர்மா பலனத்துக்கு இந்த பூமியில் அனுபவிச்சே தீரும். நீங்கள் அப்போ கடைசியில் வந்து இறைவனை திட்டுறீங்க, இறைவன் தான் இது செஞ்சாங்க, இறைவன் எனக்கெல்லாம் இப்படி சோதனை வைக்கிறாங்க, ஏன் நம்மளை இறைவன் இப்படி எல்லாம் இது பண்ணுறாங்க, நம்ம கரெக்டாக தான் கும்பிட்றோம், நம்ம எல்லாம் தான் பண்ணுறோம். ஆனால் உங்களோட சுயநலம் இருக்குது பார்த்தீங்களா, பேராசை, எனது எனதுன்னு வருது பார்த்தீங்களா. அந்த எனதுங்கிற மேலே அந்த உரிமையை எடுத்துக்கிறீங்க. உரிமையை எடுத்துட்டு அவங்களே திட்டுறது பேசுறது. அது மனைவியும் அப்படிதான் கண்டபடி தாலி கட்டிட்டேவா எனக்கு அடிமை, அவன் என்ன சொன்னாலும் கேட்கணும், அவன் எப்படி வேணால் திட்டலாம், அவன் நம்மளுக்கு ஒரு அடிமை, அவன் என்ன வேணால் செய்யலாம். இது எல்லாமே செய்யறது யார்? அந்த வரத்தை தப்பாக பயன்படுத்துறதுனால தான் சாமி, அந்த பயன்படுத்துறதுனால தான் அந்த வரத்தை நீங்கள் வந்து கேவலப்படுத்தினீங்க. அந்த வரத்தை என்னென்ன சித்திரவதை ஆளாக்கணுமோ அந்த உயிர்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறது. எனது எனதுன்னு சொல்லி இது எதுவுமே இந்த உலகத்தில் எது சாமி நீங்கள் கொண்டு வந்தோம், நம்ம என்ன கொண்டு வந்தோம்? தாய் தந்தை உடல் கொடுத்தாங்க, இறைவன் ஆன்மா உயிரே கொடுத்தாங்க. நீ என்னத்தை கொண்டது? உன்னோட பாவ கர்மா வினையை தீக்குது இந்த பிறப்படுத்திருக்கிறோம். அப்புறம் எதுக்கு வர வர வரன்னு கேட்டு போய் ஏன் அந்த வரத்தை வாங்கிட்டு உங்களை நீங்களே அழிச்சிட்டு கடைசியில் எல்லாமே இறைவன் மேலே சொல்றது, குறை சொல்றது. இறைவன் நம்மளை இப்படி படைச்சிட்டாங்க, இறைவன் இப்படி செஞ்சாங்க அப்படின்னு அந்த இறைவனை மேலே குறை சொல்றது. உங்களை நீங்களே அதை அழிச்சிக்கிறீங்க.
இறைவனை உங்களை ஃபோன் வேணும், அது வேணும், இந்த நல்லா படிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியரும், பணக்காரர் ஆகணும், சொந்த வீடு வாங்கணும், சொந்த நிலம் வாங்கணும், இத்தனை வந்து எல்லாமே உங்களோட பேராசை, உங்களோட சுயநலம். இது நீங்கள் கேட்டு நீங்களே வந்து இதுக்கு நீங்கள் தேடி போனது நீங்கள் தான் காரணம், இறைவனுக்கு காரணம் இல்லை. நீங்கள் தான் தேடி போனீங்க. இறைவனை போய் நீ போய் இது போய் இதெல்லாம் தேடு, இது உன் வாழ்க்கைக்கெல்லாம் தேடு, இறைவன் சொல்லி கொடுக்கறது இல்லை. உங்களோட மன ஆசை, பேராசை, இந்த பேராசை தான் சமய உங்களையும் அழிச்சிடும். இந்த உலகத்து மேலே நீங்கள் எந்த பொருள் எது மேலே உங்க எனது இது நான் அடையணும் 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 நீங்கள் தேடினீங்களோ அது உங்களுக்கு துன்பம் மட்டும்தான் மிஞ்சும். நிம்மதி வாழ்க்கை வாழ முடியாது இந்த பூமியில. இந்த பூமிங்கிற ஒரு மாயை, மாயை பிடியில, அரக்கம் பிடியில இருக்கிறீங்க. இது இந்த அரக்கன் பிடியிலிருந்து காக்கிற இறைவன் இப்போ வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. 19வது சித்தரா ஐயா அவதாரம் எடுத்து அழிவில்லா தலைவன் அவர் தான் அவதாரம் எடுத்து இந்த அரக்கர்கள் காக்கு இந்த மாயேங்கிற உங்களுக்கு மாய திரையை வந்து உங்களை நீக்கி முக்தின்னு என்ன இது எல்லாம் இறைவன் உங்களுக்கு சொல்லி கொடுக்க வராங்க. இந்த வரம் மட்டும் சாமி சாதாரண வரத்தை நினச்சிக்காதீங்க. வரங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த வரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாதான் சாமி உங்களோட வாழ்க்கைன்னு என்னன்னு தெரியும். இல்லைன்னா வாழ்க்கையே வீணாக போயிடும். முக்தின்னு ஒன்று கேளுங்க சாமி, கண்டிப்பாக இறைவன் கொடுப்பார். வேற எதுவுமே இறைவன்கிட்ட கேட்காதீங்க, முக்தி கேளுங்க. எல்லா உயிர்களும் அன்பாக நடத்துங்க, அன்பு செலுத்துங்க, கருணை காட்டுங்க. அதுவும் ஒரு உயிர், இறைவன் கொடுத்த உயிர். அந்த உயிரை நீங்கள் மதிச்சாதான் சாமி நீங்கள் உண்மையான மனிதர்கள். இல்லைன்னு அரக்கனோட மோசமான மனிதர்கள். இது வந்து உயிரை நேசிங்க. இறைவன் கொடுத்த உயிர் எல்லாமே இறைவன் கொடுத்த வரம் தான். இந்த வரத்தை கரெக்டாக நம்ம நீங்கள் பயன்படுத்தினீங்களா உங்களுக்கு கண்டிப்பாக இறைவன் முக்தின்னு ஒரு நிலையடையும், நிம்மதியாக வாழ்க்கை வாழ முடியும். இல்லைன்னா அந்த வரத்தை தவறாக பயன்பட அந்த வரமே உங்களை அழிச்சிடும். உங்களை நீங்களே அழிச்சிக்கிற மாதிரி. இறைவன் அழிக்க வேண்டியதில்லை, நீங்கள் தான் அழிச்சிக்கிறீங்க உங்களோட பேராசை சுயநலம். அதான் சாமி இதை வந்து அதான் இன்பத்தை நீங்கள் தான் அனுபவிக்கிறீங்க, துன்பத்தை நீங்கள் தான் அனுபவிக்கிறீங்க. பேராசை நீங்கள் தான் இது பண்ணுறீங்க, பேராசை நீங்கள் தான் இது பண்ணுறீங்க. வேறு நஷ்டமும் உங்களுக்கு தான் வருது, யாருக்கும் வரப்போகிறது இல்லை. இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கிறத உருவாகிறது. அப்புறம் புண்ணியத்தை நீங்கள் தான் செய்கிறீங்க, ஆனால் பாவத்தையும் செய்கிறீங்க. ஆனால் புண்ணியம் ஒன்று செஞ்சால் பாவம் 10 செய்கிறீங்க. அந்த பாவத்தினால விலைகளை தான் நீங்கள் தண்டிக்க, நீங்கள் அனுபவிக்கிறது, கஷ்டப்படுறது, இது எல்லாமே அவங்கவுங்களே அழிச்சிக்கிறது தான், இறைவன் அழிக்கிறது இல்லை. இறைவன் நல்லா தான் படைச்சிருக்கிறார் இந்த உலகத்தை, பூமியை எல்லாத்தையும் படைச்சிருக்கு, எல்லா உயிரும் படைச்சிருக்காரு. ஏன்னா அந்த மனித வாழ்க்கை, மனிதன் படைப்பு அற்புதமான படைப்பு. அந்த மனிதனுக்குள்ள ஆத்மா இறைவனுக்கு உயிர் கொடுத்துருப்பாரு, அந்த அற்புதமான படைப்பு முக்தி நிலை அடையதான் இந்த பிறப்பு. ஆனால் நீங்கள் தவறாக வரம் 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 கேட்டு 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 உங்களை நீங்களே இதை அழிச்சிக்கிறீங்க. இறைவன் அழிக்கிறது இல்லை. இறைவனை யாரும் கண்டிக்க மாட்டார். இறைவன் உங்க ஆத்மா கொடுத்த ஆத்மாவை அங்கே வாப்பா, அங்கே வருவான், இவங்க தர்மம் செஞ்சு புண்ணியம் செஞ்சு அந்த உலகத்துக்கு வருவாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா சாமி இறைவனும் நம்மளுக்காக அந்த உலகத்தில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆத்மா அங்கே வரும். அந்த உலகத்து ஓம் அந்த ஒரு உலகம் சாமி, அதுதான் இறைவன் உலகம். அந்த உலகத்துக்கு போய் முக்தி நிலை அடைதான் மனித பிறப்பு எடுத்திருக்கிறோம். இதை விட்டுட்டு வரம் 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 கேட்டு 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 உங்களை நீங்களே அழிச்சு பாவத்தை சேர்த்திக்கிறீங்க. அந்த பாவத்தினால வினை தான் உங்களை வந்து நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க. இந்த வரங்கிறது சாதாரண விஷயம் சாமி. வரத்தை மட்டும் கேட்காதீங்க. நாங்கள் எப்பவுமே சாமி வரத்தை கேட்க மாட்டோம். முக்தி நிலை இறைவா உன் பாதமே சரணாகதின்னு நினைச்சி நம்ம தவத்தில் உட்காரணும். அப்போதான் சாமி இந்த நம்மளோட பிறப்பு என்ன இது எல்லாமே உங்களால் உணர முடியும். இல்லைன்னா சாமி நீங்கள் மனிதர்கள் ஆகவே முடியாது. நீங்கள் மனிதன் நீங்கள் ஆகணும். ஆறு அறிவு வரணும். ஆறு அறிவு கொடுத்த இறைவன் எல்லாத்தையும் அழித்து வரத்தால் வரம் வாங்கி வச்சுக்கிட்டு உங்களையும் அந்த அறிவு எல்லாத்தையும் இழந்துடுறீங்க. கர்மா பாவத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு மிஞ்சி கிடக்குது. இந்த பூமியில் இந்த பாவம் தான் நிறைஞ்சு கிடக்குது. புண்ணியம் செஞ்சாதான் சாமி நாம் வந்து முக்தி நிலை அடைய முடியும். கர்மாக்கள் தீர்க்க முடியும். கர்மா தீர்ந்தாதான் இறைவன் உலகத்துக்கு போக முடியும். அடுத்து பிறப்பு கிடையாது. இல்லைன்னா நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த புல்லாக பூண்டாக பூச்சியாக புழுவாக பேயாக இதாக பிறந்து திரும்பி ஏதோ ஒரு மனித பிறப்பு வரும். அதையும் மிஸ் பண்ணிடுறீங்க. இந்த வரங்கிறது சாதாரண விஷயம் சாமி. வரங்கிறது சாதாரண விளையாட்டு இல்லை. இறைவன் கொடுத்துருவார். ஆனால் அந்த வரத்தை கரெக்டாக பயன்படுத்த தெரியணும். அந்த வரத்தை தவறாக பயன்படுத்தினா இறைவனே அவதாரம் எடுத்து கொண்டுருவாங்க. அதுதான் சாமி, வரத்தை மட்டும் கேட்காதீங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் நம சிவாய, ஓம் சக்தி, ஓம் நம சிவாய.